ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறது. உனக்கு எப்பொழுதுமே உடல் உபாதைகளும் வந்துவிடுகிறது. ஏனென்றால் உன்னை பார்த்து அனைவரும் பொறாமைப்படுகிறார்கள். உனக்கு எங்கு சென்றாலும் பெருமை காத்திருக்கிறது. உன்னை பாராட்டுகிறார்கள். உன்னை பார்த்து மற்றவர்கள் வாழ கற்றுக்கொள்கிறார்கள். அதையெல்லாம் பார்ப்பவர்களுக்கு பொறாமையாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். நீ ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகானதாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. மற்றவர்களை நீ புகழ்வதும், உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் புகழ்வதும், உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் பாராட்டுவதும், உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதை அவர்கள் எடுத்துரைப்பதும், உன்னிடமிருந்து நிறைய விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொண்டதாக சொல்வதும், இப்படி உனக்கு ஒரு இடத்திற்கு சென்றால் பெருமையை தான் உனக்கு தருகிறார்களே தவிர எந்த சிறுமையும் கிடையாது. அதனால் உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்புகிறாய். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தேவையில்லாமல் உன்னை கண் வைப்பது போல் பார்க்கிறார்கள். சிலருக்கு பொறாமை அதிகமாகி உன்னை தேவையில்லாத தவறான வார்த்தைகளெல்லாம் கடிந்து கொள்கிறார்கள். கடினமான வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு உன்மேல் பொறாமை வருகிறது. ஏனென்றால் நீ நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வைராக்கியத்துடன் இருக்கிறாய். மற்றவர்களைப் போல் வாழாமல் புதிதாக நாம் கௌரவமாக வாழ வேண்டும், நல்ல முறையில் நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பக்குவம் உன்னிடம் இருக்கிறது. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது கீழ்த்தரமாக நினைக்கும் எண்ணத்தை கொண்டவர்கள் உன்னை தேவையில்லாமல் தான் கடிந்து சொல்வார்கள். என்னவென்றே தெரியாமல் பேசுவார்கள். எது நடக்கிறதே என்று கூட புரியாமல் பேசுவார்கள். வாழ்க்கையின் சிறப்புகளை பற்றி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. பொறாமை மட்டும்தான் தெரியும். அவர்கள் எண்ணம் முழுவதும் நீ வாழ்வது அவர்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். அவர் வாழ்வதே பிடிக்காதவர்கள். அப்படி இருக்கையில் உன்னுடைய பெருமையை தாழ்த்தி தான் பேசுவார்கள் மற்றவர்களிடம். ஏனென்றால் அவர்களுக்கு புகழ்ந்து பேசும் மனப்பக்குவம் இல்லை. அவர்களுடைய எண்ணத்தால் சிறுமையானவர்கள். அதனால்தான் ஒருவன் முன்னேறுகிறான் என்றால் அவனை மிகவும் பாராட்டி பேச வேண்டும். உன்னை மற்றவர்கள் பாராட்டி பேசுவதை ரசிக்க வேண்டும். அதெல்லாம் அவர்களிடம் கிடையாது. அதனால் அவர்களிடம் பேசி புண்ணியமே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் நீ எப்பொழுது கீழே செல்வாய், எப்பொழுது ஏறி மிதித்து செல்லலாம் என்று நினைக்கும் கூட்டம் அது. அதெல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் ஏளனமாக பேசுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு வாழத் தெரியாதவர்கள் என்றுதான் அர்த்தம்.
வாழத் தெரியாதவனும் வாழ்க்கையை ரசிக்கத் தெரியாதவனும் தான் இப்படி பேசுவான். ஏனென்றால் வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் எத்தனை சிரமங்கள் இருக்கிறது, எத்தனை கஷ்டங்களை தாண்டி அதை கடக்க வேண்டும் என்ற வழி தெரியாதவன், குடும்பம் என்றால் என்னவென்றே தெரியாதவன் தான் அடுத்தவர்களை கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுவான். அப்படி என்றால் அவனுக்கு வேறு வேலை வெட்டி இல்லை என்று தான் அர்த்தம். ஒருவன் யாராவது வாழ்ந்து காட்டியவன் மற்றவர்களை பேசி பார்த்திருக்கிறாயா? ஏனென்றால் அவனுக்கு தெரியும் வாழ்க்கை என்றால் என்ன, எப்படி வாழ்வது, எப்படி காலங்களை கடப்பது என்றெல்லாம் அவனுக்கு தெரியும். ஆனால் இப்படி பேசுபவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வீண் பேச்சை பேசுபவர்கள். அவர்களுடைய கருத்தை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்களை விட முட்டாளாக ஆகிவிடுவோம். முட்டாள்கள் சேர்ந்து பேசும் பேச்சுக்கு மரியாதை கொடுத்தால் இருக்கும் நாமும் முட்டாள்களாக ஆகிவிடுவோம். அதனால் அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் விமர்சிக்கும் எந்த விமர்சனங்களையும் உனக்கானது என்று எடுத்துக்கொள்ளாதே. அவர்களே அவர்களே விமர்சித்துக் கொள்கிறார்கள். வாழ்க்கை வாழத் தெரியாத ஒருவனுக்கு வாழ்க்கையை பற்றி என்ன தெரியும்? தேவையில்லாத விஷயத்தை பேசுகிறான் இவன், மனித ஜென்மமே கிடையாது என்று ஒதுக்கிவிட்டு நீ சென்றுவிடு. அதை விட்டுவிட்டு அவனுக்கு மரியாதை கொடுத்து பதில் கொடுத்து கொண்டிருந்தால் அவனிடம் இருக்கும் அத்தனை சிறுமைகளும் உனக்கு இருப்பதாக அர்த்தமாகிவிடும். என்னதான் இருந்தாலும் கெட்டவனாக இருப்பவனுடன் பேசிக்கொண்டு சென்றால் எப்படி கெட்டவன் என்று சொல்வார்களோ அதேபோல் உன் வாழ்க்கையும் ஆகிவிடும். அதனால் அவர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதே. என்னென்றால் ஏனென்று கேட்டுக்கொண்டே போய்விடு. அப்படி நீ வாழ ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். யாருடைய பேச்சுக்கும் நீ மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. பேச வேண்டியதை விட்டுவிட்டு மற்ற எல்லா அனைத்தையும் பேசுவான். அதனால் அவர்களிடம் தேவையில்லாததை பேசாதே. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று நீ நினைத்தால் தேவையில்லாத கருத்துக்களுக்கெல்லாம் பதில் கொடுத்து கொண்டே போவாதே. விமர்சனங்கள் வைப்பவன் விமர்சனங்கள் வைத்து கொண்டே இருக்கட்டும். அந்த விமர்சனங்கள் உனக்கு தேவையில்லை என்று பட்டால் அதை தூக்கி எறிந்துவிட்டு உன் வேலையை பார்க்க தொடங்கிவிடு. அதை விட்டுவிட்டு நீ அவர்களுடன் சரிசமமாக பேச ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய நிலையும் மாற ஆரம்பித்துவிடும். நீ கண்ட கனவு பலிக்காமல் போய்விடும். நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்தாயே, அந்த வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளியாக ஆகிவிடும். தேவையில்லாத தடங்கள் ஏற்படும். அதனை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை பார்க்க நீ தொடங்கு. அதை எந்த செய்தியும் காதில் வாங்கி கொள்ளாமல் நீ தொடங்கப் போகும் அந்த பாதையானது உனக்கு நல்ல முறையில் வழிவகுப்பதாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட பொழுது போகாத ஆட்களை நீ நினைவில் வைத்து கொள்ளாதே. அவர்களை அனைவரையும் ஒதுக்கிவிட்டு வாழ கற்றுக்கொள். உனக்கான வாழ்க்கை காத்திருக்கிறது என்பதனை மட்டும் மறந்து விடாதே. தேவையில்லாதவர்களுடன் எதையாவது பேசிக்கொண்டு காலத்தை வீணடித்து கொண்டிருக்காதே.
அவர்களை அப்படியே தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையில் அவர்களே கிடையாது என்ற நிலைக்கு இரு. உன்னை நீ வாழ வைத்து கொண்டே இரு. பிறகு பார் உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுகிறது என்று. ஒருவன் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கி கொண்டே இருந்தால் அடுத்த வார்த்தைகளுக்கு அவன் சென்று விடுவான். அவன் என்ன சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ளாமல் நீ இருந்து பார், அவன் அடுத்த வார்த்தைகளை தேட ஆரம்பித்து விடுவான். அப்பொழுது அவனும் உன்னை பற்றி பேசுவதை குறைத்து கொண்டே ஆகிவிடுவான். அது போலவே உன் வாழ்க்கை நல்ல முறையிலும் இருக்கும். அதனால் தேவையில்லாதவற்றை காதில் வாங்கி கொள்ளாதே. உன் வாழ்க்கையை பார்ப்பதற்கு முயற்சி பண்ணு. உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அதனால் நீ முன்னேற்ற பாதைக்கு செல்வாய். உனக்கு என்ன திறமைகள் இருக்கிறதோ அதை முதலில் வெளிக்காட்டி உன்னுடைய வாழ்க்கையை வசந்தமயமாக ஆக்கிக்கொள். நல்லவர்களுடன் சேர்ந்து நல்ல செயல்களில் ஈடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழ கற்றுக்கொள். தேவையில்லாதவர்களுடன் வார்த்தைகளை கேட்டு தேவையில்லாத சிந்தனைக்குள் சென்று உன் வாழ்க்கையின் நேரத்தை வீணடித்து கொள்ளாதே. உன் வாழ்க்கை வசந்தமயமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களை குப்பையில் கூட்டி தள்ளுவது போல இந்த வாராகி தள்ளி விடுவேன். அதனால் குப்பையை அள்ளி கொட்டுவது போல் கொட்டி விடுவேன். அதனால் நீ கவலைப்படாமல் உன் வேலையை நீ பார்த்துக்கொள். நான் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்து உனக்கு தருகிறேன். அதனால் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு உன் வாழ்க்கை சிதைந்து போகாமல் பார்த்துக்கொள். அதில் உன் வாழ்க்கைக்குள் வசந்தமயம் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நீ சந்தோஷமாக இருப்பாய். ஜெயித்து காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறாய். நீ ஜெயித்தே காட்டுவாய். இந்த வாராகி துணையுடன் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாராகி துணை இருக்கிறேன் உனக்கு. நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இந்த வாராகி உன்னை ஆசீர்வதிப்பேன். ஜெய் வாராகி.